இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். Kaappaan படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பராக ஓடிட்டு இருக்கு. மக்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு பெற்றிருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பார்த்த பப்ளிக் ஒப்பீனியன்ஸ்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ மக்கள் வந்து ஒரு படத்தை கொண்டாடுறாங்க அப்படின்னா அதான் உண்மையான வெற்றி. ஏன்னா ரசிகர்கள் ஒரு பக்கம் பயங்கரமாக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடி இருந்தாலும் தமிழ் திரையுலகத்தில் இருக்கிற முக்கியமான நிறைய பேர் வந்து அந்த படத்தை வந்து ஸோ பாராட்டி வாழ்த்து சொல்லி நிறைய பேர் போட்டிருக்காங்க. அது யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். samuthirakani சார் என்ன போட்டிருக்காருன்னா வெல்வோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போஸ்டரை ஷேர் பண்ணியிருக்காரு, Kaappaan படத்தை ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை. அதுக்கப்புறம் ஆக்டர் karthik என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, wishing the very best for Anna and fans, waiting for the waiting to watch the magnificent cast of this huge film, good luck to the Mohanlal sir, Arya official. அதுக்கப்புறம் கேவி ஆனந்த் சார் சொல்லி லைக்கா ப்ரொடக்ஷனில் ஷேர் பண்ணி ரிலீசிங் டுடே, ஸோ மறக்காமல் பார்த்துருங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் பாண்டியராஜ் சார் இருக்கார் இல்லையா, நம்ம வீட்டு பிள்ளை டிரெக்டர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, wishing you all the best for the whole team, have a great grand success அப்படின்னு சொல்லி எல்லாரையும் டேக் பண்ணியிருக்காரு. முக்கியமாக வந்து ஆமாம் samuthirakani அண்ணனுக்கும் டேக் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஜஸ்டின் பிரபாகரன், அவர் மியூசிக் டைரக்டர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து பெஸ்ட் விஷஸ் அப்படின்னு சொல்லி Kaappaan போஸ்ட் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து விக்னேஷ் சிவன், நம்ம நயன்தாராவோட அப்படி இல்லை, நம்ம Vignesh Sivan the favourite director of Tamil சினிமாவில் தெரியும். நானூறு ரவுடிதான் மூலமாக வந்து நயன்தாரா அழகாக காமிச்சிருப்பார் இல்லையா. ஸோ விக்னேஷ் சிவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, wishing you all the central blockbuster அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா சென்ட்லையும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இது வந்து ஒரு Suriya சாரை பற்றி சொல்லியிருக்காரு. இந்த tight screen play amazing music வந்து ஃப்ரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி ஹாரிஸ் ஜெயராஜை பாராட்டியிருக்காரு. அப்புறம் வந்து ஒட்டுமொத்த டீமுக்குமே வாழ்த்துக்களை சொல்லி போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அர்ச்சனா கல்பாத்தி பிகில் படத்தோட ப்ரொடியூசர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, all the best for the team and cast and crew எல்லாருக்குமே சொல்லியிருக்காங்க. Great outing for the box office today, இன்னையை பொறுத்த வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்காங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ரசிகர்களும் சரி, திரையுலகத்தில் இருக்கவங்களும் சரி, எக்கச்சக்கமாக பாராட்டுகள் குவிஞ்சிட்டு இருக்க படம். நீங்கள் இந்த படத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணலாம். முக்கியமாக நான் பப்ளிக் ஒப்பீனியன் போகும்போது நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, Suriya சாரோட அந்த ஐ கண்ணு மட்டும் அதிகமாக பேசு அப்படின்னு சொல்லி, Mohanlal சாரோட புருவமே பேசு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதையும் தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
இந்த வீடியோவை வழங்கியோர் Ace two three India's number one rummy game. டிஸ்கிரிப்ஷனுக்கும் லிங்கை கிளிக் செய்து சூப்பரான ரம்மி கேம் விளையாடுங்கள்.